சார், 100 கோடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த 100 கோடி சொந்த காசில் வந்து செலவு செய்யறதான திட்டங்களை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இது எந்தெந்த மாதிரி திட்டங்கள் சார்?
ஆமாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர், எம்பவர்மெண்ட் சென்டர்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நிறைய பேர்த்துக்கு ஐடியா இல்லாமல் அவங்களுக்கு கைடன்ஸ் இல்லாமல் இருக்காங்க. ஸோ இப்போ நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் அவைல் பண்ணணும், எப்படி அதை வந்து அவங்க யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ ஒரு பெண்மணி வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா அவங்களுக்கு ஆரம்பித்தாங்கன்னா அதை எப்படி குளோபலாக எடுத்துகிட்டு போகணும், அந்த அப்ளிகேஷன் ஆப்லாம் வச்சு டெவலப் பண்ணி எப்படி அந்த டெக்னாலஜி மூலிமா அவங்க தொழிலை உலகம் ஃபுல்லாக வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு அதே மாதிரி இப்போ தையல் மெஷின் வேணுனாலும் அவங்களுக்கு அங்கேயே ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு தையல் மெஷினும் கொடுத்து அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்துறோம். அந்த மாதிரி அதுக்கப்புறம் மகளிர் சுய உதவிக்குழு, நிறைய பேர் வந்து பெண்கள்லாம் வந்து கணவனை தொலைச்சிட்டு இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து சுய உதவிக்குழு, அந்த குழுவுக்கு வந்து நாங்கள் ஃபண்ட் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனாக ஃபண்ட் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக நிறைய வழிகள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வர வர நாங்கள் கிளியராக ஒரு இன்குபேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க நார்மலாக. அந்த இன்குபேஷன் சென்டர் வந்து ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு வேணுங்கிற, அது மகளிருக்கு மட்டும் இல்லை, இது எல்லா தரப்பு இளைஞர்களுக்கும் புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பிளாஸ்டிக்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த வேஸ்ட்டு, அக்ரிகல்ச்சர் வேஸ்ட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோதுமையில் இருக்க வேஸ்ட்டு, நிறைய வேஸ்ட்டை வச்சு நீங்கள் பிளாஸ்டிக் பிளேட் பண்ணலாம், கப்பு பண்ணலாம். இப்போ இதெல்லாம் ஃபாரினில் வந்து இதெல்லாம் வருது. இதெல்லாம் நம்ம இந்த வேஸ்ட்டெல்லாம் தண்டமாக நம்மக்கிட்ட நிறைய வேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் உபயோகிச்சோம்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஃபேக்ட்ரி செட்டப் பண்ணி கொடுத்துட்டோம்னா இதெல்லாம் வந்து அவங்க வாழ்வாதாரம் உயரும், நம்ம என்வரன்மெண்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ சுகாதாரமும் நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் ஒரு இனோவேட்டிவான ஒரு இன்குபேஷன் சென்டர் மாதிரி இது இருக்கும்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களை மாதிரி தான் Vijay வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பு தொடங்கி கட்சி தொடங்கியிருக்காரு. அதே மாதிரி நீங்களும் இருக்கீங்க. அவரோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை பேச்சுவார்த்தை நடத்துறோம்?
அதான் நாங்கள் எங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வெளிப்படுத்தியிருக்கோம். அது அவங்க சைட்லேருந்து இப்போ ரிப்ளை வரணும். அது என்னங்கிறது நாங்கள் விருப்பம் தெரிவிச்சு வச்சுருக்கோம்.
நேரடியாக Vijay கிட்ட பேசுறீங்களா?
நான் நேரடி இன்னும் Vijay அவர்கிட்ட பேச முடியல. நாங்கள் இது
சந்திக்க திட்டம் ஏதாச்சும்?
இல்லை, அதை ஃபஸ்ட்டு நாங்கள் ரிக்வஸ்ட் அமைச்சிருக்கோம். அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்டினாங்கன்னா நாங்கள் போய் சந்திப்போம்.
கடந்த முறை என்ன சொன்னீங்க, Vijay யோட பேச்சுல கிளாரிட்டி இல்ல, யோசிப்போம்னு சொன்னீங்க. இப்போ சந்திக்க போறேன்றீங்க.
இல்லை, சந்திக்க போறதுன்னு சொல்ல, அவர் கேட்டால் சந்திப்பீங்கன்னா நாங்கள் ஆர்வத்தை தெரிவிச்சிருக்கோமே.
கிளாரிட்டியே இல்ல அவர் பேச்சுல, புதுச்சேரி பத்தி அவர் ஒண்ணும் தெரியலன்றீங்க.
இல்லைங்க, இல்லை புரிதல் இல்லைங்க.
இந்த முறை சந்திக்க போறேன்றீங்க, இது எங்களுக்கே குழப்பமா இருக்கு.
அதான் என்னன்னா, அதான் இல்லைங்க, அதான் என்ன சொல்ல, லாஸ்ட் டைம் பேசின பேச்சு வந்து அந்த மாதிரி இருந்தது. அவங்க பேசினோட எதிர்பலிப்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னோம். இது வந்து கூட்டணிக்கு இப்படி கேட்குறாங்க சில. அதான் நான் சொல்லுங்க, அவங்களுக்கு வந்து இது என்றைக்கோ ஒரு நாள் வர போகிறாங்க. அவங்க இங்கே வந்து இருக்க போகிறதில்ல. இப்போ நீங்கள் அவர் தலைவர் வந்து இப்போ Vijay வந்து அவர் இங்கே இருக்க போகிறார், அவர் இங்கே இருக்க போகிறதில்ல. இவங்க தலைவர் TVK தலைவரை பார்க்கணுன்னா அவங்க எப்படி போய் சந்திப்பாங்க? இங்கே இருக்கவங்க வந்து இங்கே இருக்கவங்க தான் உட்காந்து இறங்கி பார்க்க முடியும். இப்போ நம்ம இறங்கி இருக்கனால இப்போ அவங்களால அவள்தான் ஒரு வாட்டி வந்துட்டார், நீ நெக்ஸ்ட் எப்போ வருவாருன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்மளே மாதிரி இங்கே லோக்கல் கட்சிக்கு அவங்களோட ஆதரவு இருந்தால் நல்லா இருக்கும்.
கூட்டணி வந்தா கிளாரிட்டி இல்லாத ஒரு கட்சி கூட கூட்டணி போறதுக்கு LJK விருப்பம்.
கிளாரிட்டி இல்லாதங்கிறது வந்து அவங்க கூட இருக்கவங்க அந்த அளவுக்கு இருக்காங்கன்னு சொல்கிறோம். அந்த கிளாரிட்டி அவங்க தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த இன்ஃபர்மேஷன் தப்பாக இருக்குது.